பிரேக்கிங் நியூஸ். தமிழகத்தில் 2025-26ஆம் கல்வியாண்டு முதல் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற அனைத்து பாடப்பிரிவு மாணவர்கள் பாலிடெக்னிக்கில் நேரடி இரண்டாம் ஆண்டு சேர்க்கலாம். ஸோ இதற்கான ஜிஓ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககத்திலேருந்து ஆணையர் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு தேர்வில் வணிகவியல் உட்பட அனைத்து பாடப்பிரிவிலும் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் 2025-26ஆம் கல்வியாண்டில் நேரடி இரண்டாம் ஆண்டு பட்டய படிப்பில் சேர்க்கை செய்து கொள்ளலாம்னு அனைத்து பலவகை தொழில்நுட்ப கல்லூரி முதல்வருக்கும் அனுமதி வழங்கப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் 12ஆம் வகுப்பில் நீங்கள் எந்த குரூப் எடுத்திருந்தாலும் சரி, A group, B group, C group, D குரூப்னு எந்த குரூப் நீங்கள் படித்து இருந்தாலும் நேரடி இரண்டாம் ஆண்டில் வந்து மாணவர்கள் வந்து சேரலாம். ஸோ இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் தெரிவிங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்த தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பாருங்கள். வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி.